KRISHNAGIRI மாவட்டம் மேலேரிக்கொட்டாய் கிராமத்தில் ரூபாய் இரண்டு கோடியே அறுபத்து ஆறு லட்சம் மதிப்பிலான தார் சாலை அமைக்கும் பணிகளை அமைச்சர் சக்கரபாணி துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் அகசிப்பள்ளி ஊராட்சி மேலேரிக்கொட்டாய் கிராமத்தில் தார் சாலை அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் MATHIYAZHAGAN மற்றும் பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு பூமி POOJAI செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். இந்த பணியானது அகசிப்பள்ளி ஊராட்சியில் மூலதன முதலீட்டுக்கான மாநிலங்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு உதவி திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே அறுபத்து ஆறு லட்சம் மதிப்பில் தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நான்கில் இருந்து கண்ணம்பள்ளி அருள்மிகு வெங்கட்ரமணா கோவில் முதல் மேலேரிக்கொட்டாய் வரை இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இதர மாவட்ட சாலையாக தரம் உயர்த்தி தார் சாலை அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அமைச்சர் சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் MATHIYAZHAGAN, பிரகாஷ் ஆகியோர் தூய்மை பணியாளர்களுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கினர்.